வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் ஃபோர் பொது தமிழ் சிலபஸ்ல யூனிட் செவன்ல வந்து பாத்தீங்கன்னா இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு சொல்லிட்டு பதினஞ்சு கேள்வி கேட்போம்னு ஒரு சிலபஸ் கொடுத்துருக்காங்க. இதுல அறநூட்கள் மட்டும் வெறும் ஏழு பக்கத்துக்கு ஒரு ஷார்ட் நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இது புது புக்கு பழைய புக்கு சேர்த்து தான் கொடுத்துருக்கேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா பாடல்கள் அவ்வளவா கேட்க மாட்டாங்க. அதுல இருக்கிற அந்த ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு, நூல்வேலி சார்ந்த கேள்விகள் தான் கேட்பாங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன் அதை தான் ஒருங்கிணைச்சு கொடுத்துருக்கேன். வெறும் ஏழு பக்கம் தாங்க. சரி, ஏன் பாடல் கேட்க மாட்டாங்க அப்படின்னு கேட்குற கேள்விக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. அதே மாதிரி இந்த பர்டிகுலர் தலைப்புல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கேள்விகள் வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுக்கும் ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இருக்கு. அந்த எவிடன்ஸ்லாம் சேர்த்து ஒன்பது பக்கம் தாங்க இந்த நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த நோட்ஸை எப்படி நீங்க டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளோட டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். நம்மளுடைய இப்போ புதுசாக சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. கரெக்டுங்களா? ஏழு யூனிட்டாக பிரித்து அதில் ஏழாவது யூனிட்ல இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு சொல்லிட்டு பதினஞ்சு கேள்விகள் கேட்போம்னு சொல்லிட்டாங்க. இதில் கொஞ்சம் ஹெவி சிலபஸ் தான் இது. சின்னதாக இருந்தாலும் நிறைய டாபிக் இருக்கு. அதில் பர்டிகுலராக நான் என்ன பண்ணிட்டேன், அறநூட்கள் அப்படின்னு சொல்லிட்டு அறநூட்கள் தொடர்பான செய்திகள்னு சொல்லிட்டு நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா நாற்பது, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, ஔவையார் பாடல்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பர்டிகுலராக இந்த தலைப்பு ரொம்ப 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 முக்கியம். கண்டிப்பாக இதில் வந்து ரெண்டு கேள்வி வரைக்கும் கேட்பாங்க. இது எங்கெல்லாம் இருக்குதுன்னு வேர் டு ஸ்டடியும் நான் ரெடி பண்ணியிருக்கேங்க. நீங்கள் தாராளமாக செக் பண்ணிக்கலாம். இப்போ நாலடியார் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் இயல் ரெண்டில் வராரு, செவன்த்து நியூ புக்கில் இயல் ரெண்டில் வராரு. சரிங்களா? ஸோ இதுக்கு அடுத்தது நான்மணிக்கடிகை சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் இயல் மூணில் இருக்குதுங்க. ஸோ இதில் என்னென்னா இந்த நான்மணிக்கடிகை புது புக்கில் எங்கேயுமே கிடையாது, பழைய புக்கில் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் படித்தா அங்கே மட்டும்தான் படிச்சாகணும். சரிங்களா? ரைட்டு. அதுக்கு நான் கொடுத்த நோட்ஸ் மட்டும் படிங்க. அதுக்கப்புறம் பழமொழி நானூறு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் நாலாவது இயல்லையும், அதுக்கப்புறம் செவன்த்து நியூ புக்கில் விருந்தோம்பல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலி இப்போ நாலடியார்னா டைரெக்டாக இருக்கும். ஆனால் செவன்த்து நியூ புக்கில் விருந்தோம்பல்னு ஒரு சாப்டர் இருக்கும். அந்த சாப்டருக்குள்ளே தான் பழமொழி நானூறு இருக்கும். டைரெக்டாக இருக்காது, இன்டைரக்டாக இருக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது திரிகடுகம் வந்து பார்த்தீங்கன்னா செவன்த்து ஓல்டு புக்கில் தான் இருக்குது. இதுவும் முக்கியங்க. ஏன்னா இது வந்து புது புக்கில் எங்கேயுமே கிடையாது திரிகடுகம். ஓல்டு புக்கு அதுவும் செவன்த்து இயல் நாலில் இருக்குது. சரிங்களா? ஸோ இது நீங்கள் படிக்கணும்னா பழைய புக்கு தான் படிச்சாகணும். அதுக்கப்புறம் முதுமொழி காஞ்சி செவன்த்து ஓல்டு புக்கில் இயல் ரெண்டில் இருக்குது. அதுக்கப்புறம் சிறுபஞ்ச மூலம் வந்து டைரெக்டாக சிறுபஞ்ச மூலம்னே நைன்த்து நியூ புக்லேயும் ஓல்டு புக்லேயும் இருக்குது. அடிக்கடி இதில் கொஷின் கேட்பாங்க. அதுக்கப்புறம் ஏலாதி அப்படின்றது வந்து டென்த்து ஓல்டு புக்கில் இயல் ஒன்றில் தான் இருக்குது, வேறு எங்கேயுமே கிடையாது. அதுக்கப்புறம் ஔவையார் பாடல்கள் கொடுத்துருக்காங்க இல்லையா, அது புது புக்கில் மூதுரை அப்படின்ற சாப்டரில் சிக்ஸ்த்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது இயல்ல கொடுத்துருக்காங்க. பழைய புக்கில் நீங்கள் படிக்க வேணாம், ஏன்னா இதில் மூதுரை அப்படின்னு சிக்ஸ்த்து புக்கில் இருக்கிறதால இதுல இருந்தே தான் கொஷின் கேட்குறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் ஆசார கோவைன்னு இருக்குங்க. ஆக்சுவலி வந்து இந்த ஆசார கோவைன்னு சிலபஸ்ல இருக்காது, இதுக்கு முன்னாடி இருந்த சிலபஸ்லயும் ஆசார கோவைன்னு இருக்காது. ஆனால் இதுல ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூல கூட கேட்டிருந்தாங்க. ஏன்னா இது பழமொழி நானூறுல ஒரு தலைப்பு. நமக்கு வந்து இப்போ கொடுக்கறதே வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க, ப பதினான்கு கீழ்கணக்கு நூல்கள்ல இருக்கிற இதுதான் கொடுத்துருக்காங்க இல்லையா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசார கோவையும் ஒண்ணுங்க. சரிங்களா? அதை மட்டும் ஏன் வேணும், அதில் இருக்கிற நூல் வெளியாவது படிச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான். அதுக்கப்புறம் இன்னா நாற்பது இனியவை நாற்பதுலாம் இருக்கும். அதெல்லாம் புது புக்கில் இல்லை, பழைய புக்கில் தான் இருக்குது. இன்னா நாற்பது எயித்து புக்கில் இருக்குதுங்க. புரியுதுங்களா? ஸோ அப்போது இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பாதி பழைய புக்கில் இருக்குது, பாதி புது புக்லையும் பழைய புக்கிலையும் இருக்குது. சரிங்களா? கரெக்டுப்பா. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், நீங்கள் இதெல்லாம் தேடி தேடி படிச்சிட்டிங்கன்னா டைம் டைம் இருக்காது. ஏன்னா நமக்கு வந்து இலக்கணத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணுமே தவிர இதெல்லாம் ஈஸியாக தான் கேட்பாங்க. பதினஞ்சு கேள்வின்னும் போது நம்மளால ஈஸியாகவே பதினஞ்சுக்கு பதினஞ்சு வாங்கிடலாம், ஒன்று ரெண்டு குறையலாம், அது ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக கேட்பாங்கன்னு மீதெல்லாம் ஈஸியாக அடிச்சிடலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலபஸுக்கு தகுந்த மாதிரி தான் நான் நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். சொல்கிறது புரியுதுங்களா? இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நாலடியார்னு எடுத்துங்களேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய புக்லையா நூல் குறிப்பு கொடுத்துட்டேன். அதில் முக்கியமான பாயிண்ட்லாம் ஹைலைட் பண்ணியிருக்கேன், போல்டு பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பதினான்கு கீழ்கணக்கு விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் இருக்கும். இது இப்போ லேட்டஸ்ட் கொஸ்டினில் கூட கேட்டிருந்தாங்க. இந்த பதினா பதினெட்டு அப்படின்னா என்ன அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. அந்த கொஸ்டின் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. சரிங்களா? குரூப் ஃபோர் கொஸ்டின் தான், ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? ரைட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாலடியாரில் செவன்த்து நியூ புக்கில் வந்து ஏழு ரெண்டில் இருக்கு. அதில் இருக்கிற நூல்வேலி கொடுத்துட்டு இருப்பேன். சரிங்களா? அப்படிதான் முடிஞ்சு போச்சு. இது இந்த ஒரு பக்கமா. அடுத்தது நான்மணிக்கடிகை பொறுத்த வரைக்கும் பழைய புக்கில் தான் இருக்குது. இவ்வளோதான், ஒரு நாலு வரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் பழமொழி நானூறு அதே மாதிரி கொடுத்துட்டேன். எல்லாமே அழகாக படிக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் கடகடன்னு படிச்சிடலாம். சரிங்களா? இதை நீங்கள் படிக்கிறது மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட இதில் வந்து நூற்றி இருபத்தஞ்சு கேள்வி, அதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை வந்து உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். இதை படிச்சுட்டு அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணாவே போதும், இந்த டா டாபிக் தூக்கி போட்டுடலாம். சரிங்களா? நான் அதை எப்படி டெஸ்ட் எழுதணும்னு சொல்கிறேன். இப்படியே நான் எண்டு பேஜுக்கு வந்துடுறேன். சரிங்களா? இதில் வந்து பாடல்கள் அப்படின்னு நீங்கள் படிக்கணும்னா மூதுரையில் இருக்கிற அந்த நாலு வரி பாடலை படிச்சுக்கோங்க. இதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டாங்க, மற்றபடி அவ்வளோவா இல்லை. இதில் ஔவையார் பாடலில் மட்டும்தான் இந்த பாடல்ல இருந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ரைட்டுங்க, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிருச்சா? ரைட். இப்போ எத்தனை பக்கம் இருக்குது? வெறும் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பக்கம் தான் இந்த நோட்ஸ். இதுக்கு கீழே நான் அனலைஸ் பண்ணியிருக்கேன். என்னன்னா இதுல இருந்து நமக்கு ரெண்டு கேள்விகள் கேட்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அந்த ரெண்டு கேள்விக்கு ப்ரூஃப் பாருங்க. நான் ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர் எடுத்துக்கிட்டா மூணு கேள்வி கேட்டிருக்காங்க இந்த தலைப்பில். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோரில் ஒரு கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோரில் ஒரு கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் ரெண்டு கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் ரெண்டு கேள்வி. ஆக மொத்தம் கடந்த அஞ்சு செட்டு கொஷின் பேப்பர் எடுத்துக்கிட்டா அதில் ரெண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு மேலே மூணு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒவ்வொன்று வந்து ரெண்டு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதுவும் கடைசி ரெண்டு எக்ஸாமில் ரெண்டு ரெண்டு கேள்வியே கேட்டிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த எக்ஸாம்லேயும் ரெண்டு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த தலைப்பு ரொம்ப முக்கியமானது. புரியுதுங்களா? உடனே நீங்கள் கேட்கலாம், சார் அது ஹெவி சிலபஸ் சார்னா, ஹெவி சிலபஸாக இருந்தாலும் இலக்கண இலக்கியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து தலைப்பு வள வள வளன்னு இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது கேள்வி தான் கேட்பாங்க. முப்பது கேள்வியில் நமக்கு ஏகப்பட்டது படிக்கணும். இதில் வந்து ரெண்டு தான் கேட்பாங்க. நான் சொல்கிற தியரிட்டிக்கல் புரியுதுங்களா? போன சிலபஸ்லேயே ஹெவி சிலபஸ்லேயே இதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க போது இதில் வந்து இதுவும் ஹெவி சிலபஸ் தான் சொல்லணும். ஏன்னா நிறைய டாபிக் இருக்குது, ஈஸின்னு நினச்சிக்காதீங்க. அதுலேயும் கண்டிப்பாக இந்த தலைப்பில் ரெண்டு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? சொல்கிறது புரியுதுங்களா? ரைட்டுப்பா, ரைட்டு. இப்போ நான் அந்த கொஷினும் உங்களுக்கு கொடுத்துட்டேன். எப்படி கொஷின் கேட்டிருக்காங்கன்னு பாருங்களேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு எட்டாவது கொஷின் பாருங்க. இனியவை நாற்பது பாடலின் ஆசிரியர் யாருன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல கேட்டிருக்காங்க. பூதஞ்சினர். இது பழைய புக்கில் தான் இருக்கு, ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கீழ்கண்டவற்றில் ஔவையார் இயற்றாத நூல் எது அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல கேட்டிருக்காங்க. நூலை பேஸ் பண்ணி தான். கரெக்டா? நெக்ஸ்ட் அடுத்தது இங்க பாத்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயர் என்ன அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல கேட்டிருக்காங்க. எல்லாம் அந்த நூலோட சிறப்பு வேற பெயர் தான் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து அறவுரை கோவை. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த கேள்வி ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்லேயே அறவுரை கோவை என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க, முதுமொழி காஞ்சி. கிட்டத்தட்ட அப்படியே சேம் கொஸ்டின் தான். அதுக்கப்புறம் ஒரு பாடல் வரியை கொடுத்துட்டு அந்த பாடல் வரி எந்த நூலில் இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில். இது வந்து சிக்ஸ்த்து நியூ புக்கில் மூதுரை அப்படின்ற சாப்டர் நாலாவது யூனிட்ல இருக்கும். இந்த மூதுரை ஏற்றது வந்து ஔவையார். சரிங்களா? ஸோ அப்போ ஔவையார்லேருந்து ஒரு பாடல் வரி கொடுத்து கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? ரைட். இதே மாதிரி தாங்க மற்ற கேள்வி இருக்கு, நீங்கள் பார்த்துக்கோங்க. புரியுதுங்களா? ஸோ அப்போது நம்ம நோட்ஸை நீங்கள் படித்தாவே போதும். இதில் அது எப்படி கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ணிட முடியும் அப்படின்றதுக்கான எவிடன்ஸும் காமிச்சிட்டேன். ரைட். இதை நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்க.
உங்களை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் இல்லையா? நீங்கள் இதில் வந்து முழு மதிப்பெண் வாங்குறீங்களா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்ல. அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், இங்கே பாருங்கள், ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த லிங்கை கை வைங்க. கை வச்சிங்கன்னா ஓப்பன் கேட்கும். என்னுடைய பிடிஎஃப்ல ஓப்பன் கேட்குது, பட் உங்கள் பிடிஎஃப்ல அப்படியே கூட கொண்டு போயிடும். சரிங்களா? ஸோ ஓப்பன் கே கொடுத்துட்டுமே நம்மளுடைய வெப்சைட்டுக்கு போகும். இந்த இடத்துல நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒவ்வொரு டாப்பிக்காக இல்லை ரெண்டு ரெண்டு டாப்பிக்காக கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தஞ்சி கொஷின்ஸை, அதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை அழகாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். இதை அட்டன் பண்ணி பாருங்கள், போதுங்க. இந்த பாருங்க, இங்கே வந்துட்டீங்கன்னா இதே பாருங்களேன், இது நோட்ஸ் இருக்கா? ரைட்டு, ஒன் செகண்டு, நோட்ஸ் இருக்கா? இது இது இல்லை, ஒரு நான் வேறு ஏதோ வந்துட்டுன்னு நினைக்கிறேன். ஒன் செகண்ட் இருங்க, நான் அந்த பேஜுக்கே வரேன். இங்கே இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிங்க் ஓப்பன் பண்ணால் அது ஏன் அப்படி வருதுன்னு தெரியல. அட்மினை பார்த்து அதை செக் பண்ண சொல்கிறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணாலும் இப்போது டிஸ்பிளே தெரியுற இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த நூற்றி இருபத்தஞ்சு கேள்வியும் உங்களுக்கு அழகாக பிரித்து பிரித்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? இப்போ பாருங்கள், நாலடியார் நான்மணிக்கடிகையில் இருபத்தி மூணு கேள்வி டெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் திரிகடுகம் ஏழாவதுல முப்பத்தொரு கேள்வி, சிறுபஞ்ச மூலத்தில் மட்டுமே இருபத்தி ரெண்டு கேள்வி, ஏன்னா அது நைன்த் நியூ அண்ட் ஓல்டு புக்கில் இருக்குது. அதுக்கப்புறம் முதுமொழி காஞ்சி பழமொழி நானூறில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது கேள்வி, இனியவை நாற்பது, ஔவையார் பாடல்கள் ஆசாரக்கோவையில் ஒரு இருபது கேள்வி. கூட்டி பாருங்களேன், கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபத்தஞ்சு இருக்குமா? ரைட், அவ்வளோதான். இது எப்பெல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்துங்க. இதுக்குன்னு உக்காந்துலாம் நீங்கள் படிக்க வேணாம். இது உக்காந்து படிக்க வேண்டிய டாப்பிக்கே கிடையாது. இலக்கணத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். இதுக்கு வந்து பார்த்தா சைட்லேயே படிச்சுட்டு வந்துடணும். இதை வந்து சிலபஸ் ஹெவி தான், ஆனால் கொஷின் கம்மி அப்படின்னும் போது இதுக்கு டைம் ஒதுக்கக்கூடாது. ஃப்ரீ டைமில் அப்பப்போ அப்படியே அதுக்கு தொட்டுட்டே போனாவே போதும். ஓகேவா? புரியுதுங்களா? ரைட்டுங்க. அதுக்கு ஆன்லைன் நோட்ஸாகவும் நான் கொடுத்துருக்கேன், வேணும்னா அதையும் நீங்கள் எடுத்து பார்த்துங்க. இதை கிளிக் பண்ணால் நம்ம ஆஸ் யூஷுவல் ஆன்லைன் டெஸ்ட் எப்படி போமோ அதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். Super sir. இப்போது நான் அந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. இந்த டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கு இல்லையா, அப்படியே கீழே வந்தீங்கன்னா பிடிஎஃப் அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். ஸோ அதை கிளிக் பண்ணுங்க. பிடிஎஃப், இந்த பிடிஎஃப் கீழவே ஆன்லைன் டெஸ்ட்னு இருக்கும். ஆன்லைன் டெஸ்ட்டில் இப்போ டிஸ்பிளே தெரியுற இந்த ஆன்லைன் டெஸ்ட்டுக்கு வந்துடுவீங்க. சரிங்களா? ஸோ இந்த பிடிஎஃப்பை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த டவுன்லோட் பண்ணுறதுக்கு நோட்ஸ் கொடுத்துருக்குல்ல ஒம்பது பக்கத்துக்கு, அதை டவுன்லோட் பண்ணுறதுக்கு பேஜுக்கு போயிடும். குழப்பிக்காதீங்க. ஸோ அந்த பிடிஎஃப்னு இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற லிங்க்கு கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் ஆன போயிட்டா ஒன்றும் இருக்காது. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. அங்கேயே டைமர் ஓடும். பதினஞ்சு, பதினாலு, பதிமூணு. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். எனக்கு இதெல்லாம் டவுன்லோட் பண்ண தெரியலன்னா நீங்கள் டெலிகிராம் குரூப்லேயோ இல்லை வாட்ஸ்அப் குரூப்லேயோ நீங்கள் சேர்ந்துட்டீங்கன்னு வச்சுங்க,
அதில் நானே அமைச்சிடுவேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதே மாதிரி இது எப்படி இருக்குன்றது உங்களுடைய கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம இந்த தலைப்புக்கு அப்பப்போ சைடில் இதுக்குன்னு தனியாக நம்ம ஒதுக்கி படிக்க போகிறது இல்லை இல்லையா, சைட்லேயே ஒவ்வொரு தலைப்பாக நம்ம முடிச்சு முடிச்சுட்டு நோட்ஸ் கொடுத்துட்றேன், டெஸ்ட்டும் கொடுத்துட்றேன். சரிங்களா? அதுக்கு இதுக்குன்னு ஷெடியூலாக நான் போடலை இப்போதைக்கு. ஏன்னா நான் இப்போதைக்கு வந்து யூனிட் வைஸாக நம்ம புக் வைஸாக போகிறோம் இல்லையா, அதில் இலக்கணத்தில் வந்து ஒரு ஆறு யூனிட் இருக்கு இல்லையா, அதெல்லாம் முடிக்கிறதுக்கே டைம் நிறைய இருக்காது. அப்படின்னும் போது இதுக்கு தனி ஷெடியூல் வேணாம். இந்த மாதிரி நான் முடிச்சுட்டு உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துட்டா நீங்கள் ஃப்ரீ டைமில் எழுதிங்க. சரிங்களா? புரியுதுங்களா? ரைட்டுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.